Hi friends, welcome to sevanthi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பார்லரே போகாமல் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு இன்ஸ்டன்ட் க்ளோயிங் கிடைக்கக்கூடிய சூப்பரான ஃபேஸ் பேக் தான் ஃப்ரெண்ட்ஸ் ரெடி பண்ணி காமிக்க போகிறேன். இந்த ஃபேஸ் பேக்கு எப்படி ரெடி பண்ணலாம், என்னென்ன பொருட்கள் நமக்கு தேவை, அதனுடைய ஹெல்த் பெனிஃபிட்டை பற்றி நான் தெளிவாக சொல்லிடுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். கேரட்டில் பார்த்தீங்கன்னா விட்டமின் சி இருக்குது. நம்மளுடைய ஸ்கின்னை பளபளக்க வைக்கக்கூடிய தன்மை இருக்குது. ட்ரை ஸ்கின்காரங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இதையும் எடுத்துக்கோங்க. மைசூர் டால் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஸ்கின்னை ஒயிட்டன் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிளாக் மார்க்கு, அன்ஈவன் டோன் இருந்தாலும் சரியாகிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆன்டி ஏஜிங்காக வச்சுக்கிறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிடைச்சா மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஒரு கேரட்டை எடுத்து வச்சுருக்கேன். வாஷ் பண்ணிவிட்டு இது போல் தோலை நல்லா பீல் பண்ணி நான் எடுத்துக்கிறேன். இப்போ துருவி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய ஃபேஸ்க்கு தகுந்த மாதிரி நான் ஒரே ஒரு கேரட் எடுத்துக்கிட்டேன். இப்போ துருவி நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ ஒரு ஸ்பூன் அளவு மைசூர் டால் பவுடரை நான் சேர்த்துக்கிறேன். பால் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பாலில் லாக்டிக் அமிலம் அதிகமாகவே இருக்குது. நம்மளுடைய ஸ்கின்ல உள்ள அழுக்கெல்லாம் எடுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது கேரட்டை நல்லா ஜூஸை மட்டும் நல்லா பிழிஞ்சிட்டு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கேரட் ஜூஸ் கூடிய பாலையும் அதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவு மைசூர் டால் பவுடரை சேர்த்துக்கிறேன். மிக்சியில் தான் நான் அரைச்சேன். ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் ஸ்க்ரப் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம குளித்ததுக்கு அப்புறமா தான் ஃப்ரெண்ட்ஸ் இதை நம்ம ஃபேஸில் ஒரு 10 மினிட்ஸ் நல்லா அப்ளை பண்ணி வச்சுட்டு ஜென்டிலாக அப்படியே மைல்டாக ஸ்க்ரப் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இன்ஸ்டன்ட் க்ளோயிங் கிடைக்கும். அவ்வளோ பளபளப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக்கை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரிசல்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இது போல் வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you. Bye bye.